காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு பின்னடைவு ஏற்பட்டிருக்கு. இது எப்படி பாக்குறீங்க?
மகாராஷ்டிராவை பொறுத்த வரைக்கும் அங்கே ஆர்எஸ்எஸ் ஆதிக்கம் தான். அது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச உண்மை. இந்தியாலேயே வந்து இந்த வெறுப்பு அரசியல் அப்படிங்கிறது அதிகப்படியா உருவாகக்கூடிய ஒரு ஃபேக்டரி ஆர்எஸ்எஸ் ஃபேக்டரி அப்படின்னா அது மகாராஷ்டிரால நாக்பூர்ல இருந்து தான். கிட்டத்தட்ட காங்கிரஸ் நூத்தி ஒரு தொகுதியில வந்து நாங்க போட்டியிட்டோம். அதுல ராய்கட் அப்படின்னப்படக்கூடிய ஒரு பாராளுமன்றத்துக்கு நான் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி சார்பாக அதிகாரப்பூர்வமான பொறுப்பாளராக இருந்தேன். கிட்டத்தட்ட மூன்று மாத காலங்கள் அங்கே வந்து நான் எலெக்ஷன் ஒர்க் பார்த்துருக்கேன். அந்த ஸ்ட்ரக்சரை ஃபார்ம் பண்ணுறதுலேருந்து, booth level agent apply appoint பண்ணுறதுலேருந்து, அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கறதுலேருந்து, பார்ட் பை பார்ட் ஒரு எலெக்ஷன் எதை நோக்கி நகர வேண்டுமோ அதை நோக்கி நான் நகர்ந்து இருக்கிறதுனால ஃபீல்டில் பல இடத்துல இருந்திருக்கேன். நீங்கள் தமிழ்நாட்டிலலாம் நீங்கள் இந்த ஜிம்கானா கிளப்ஸ் எல்லாம் பார்க்கலாம். நம்மளாம் ஜிம்கானா கிளப்னு தானே சொல்லுவோம். அங்கே வந்து இஸ்லாமிக் ஜிம்கானா, ஹிந்து ஜிம்கானான்னு இருக்கு. அந்த அளவுக்கு வந்து அவங்களுக்குள்ள வந்து ஒரு கிளப் ஆக்டிவிட்டீஸ்ல கூட வந்து ஒரு மாறுபாடுகள் உண்டு, வேறுபாடுகள் அதிக அளவில் உண்டு. ஸோ அங்கே அரசியல் தளம் அப்படின்னாலே ஒன்லி ஜாதியை மட்டும் வச்சுதான் அவங்க வந்து இந்த தேர்தலை ஃபுல்லாவே ஃபேஸ் பண்ணாங்க. இந்தியா முழுவதும் அப்படிதான் ஃபேஸ் பண்ணுவாங்க. பட் அதிகப்படியா மகாராஷ்டிரால பாஜக ஆர்எஸ்எஸ் முன்னிறுத்தி வெறும் ஜாதி அரசியல் மட்டும்தான் பண்ணாங்க. ஹிந்து முஸ்லிம் ஹிந்து முஸ்லிம் தான். போலரைசேஷன் அப்படிங்கிறது உத்தரப்பிரதேஷ் போன்ற மாநிலத்திலாம் வந்து சாமானியர்களிடையே வந்து அந்த போலரைசேஷன் அடிக்கிறது, அந்த மாதிரியான போலரைசேஷன் நீங்க பார்த்துருக்கலாம், ஒதுக்குறது வெறுக்கிறது. மகாராஷ்டிரா பொறுத்த வரைக்கும் போலரைசேஷன் எந்த அளவுக்கு அப்படின்னா க துப்பாக்கி எடுத்து சுட்டுறாங்க. இப்போ கூட பாபா சித்திக்கின்னு சொல்லிட்டு காங்கிரஸ்ல இருந்து ஒரு ரொம்ப சீனியர் லீடர் வேற ஒரு கட்சிக்கு போனார். அவரை ரீசெண்டாக வந்து அவரை கில் பண்ணிட்டாங்க. ஸோ போலரைசேஷன் அப்படிங்கிறது வந்து அங்கே ரொம்ப ஹையஸ்ட் லெவல் ஆஃப் போலரைசேஷன் தெரியவே தெரியாது, white collar polarisation. So R S S ஒரு ஒரு இடத்துல ஊடுருவி இருக்கிறது அங்க. அப்புறம் இந்தியாவுக்கு ஹையஸ்ட்
இல்ல ஆர்எஸ்எஸ் எதிர்த்து தான் எல்லா இடத்துலயும் நீங்க களமாடுறீங்க.
அதுதான் அதான் நான் வரேன். அது ஆர்எஸ்எஸ் எதிர்த்து களமாடக்கூடிய நிலையில வந்து சிவசேனாவும் கிடையாது அங்க, என்சிபியும் கிடையாது, காங்கிரஸும் கிடையாது.
அப்ப இந்த இடத்துல எப்படி அது மிஸ் ஆச்சு?
Because R S S அப்படிங்கிறது மக்களோட மனதோட ரத்தத்தோட ஊறி போயிருக்கிறது. நாங்கள் எத்தனையோ தேர்தல் காலத்துல நான் வந்து நான் பணி செய்திருக்கேன். பட் நான் குரூப் வீட்டு குரூப்போட நாங்கள் வீடு வீடாக போயிட்டு நாங்கள் நோட்டீஸ் கொடுக்கும்போது கூட உங்களோட பேர்களை கேட்டு உங்கள்கிட்ட மக்களே வந்து ரியாக்ட் பண்ணக்கூடிய சூழலை வந்து நான் பார்த்துருக்கேன். இப்போ நான் போகிற நிறைய இடத்துல நான் கேட்பேன், வெறுப்பு அரசியல் அதிகமாக இருக்கு, மக்கள் மனதிலே இருக்கு.
வெறுப்பு அரசியல் அதிகமா இருக்குன்னு சொல்றீங்க.
மக்கள் மனதில் அது வந்து வேரூன்றி இருக்கு. பேரை கேட்டா எனக்கு அந்த அவங்க முகத்துல இருந்து என்ன மாதிரியான ரியாக்ஷன் வரும் அப்படின்றத நான் ஸ்டடி பண்ணியிருக்கேன், நான் பார்த்துருக்கேன். நான் கொங்கன் ரீஜன்ல கிட்டத்தட்ட தேர்ட்டி நைன் அசம்பிளிஸ் இருக்கு. அந்த தேர்ட்டி நைன் அசம்பிளிஸ்ல காங்கிரஸ்க்கு ரெண்டு சீட்டு தான் கொடுத்தோம். நாங்க ரெண்டு சீட்டு தான் எடுத்துக்கிட்டோம். மற்றது சிவசேனாவும் என்சிபியும் தான் எடுத்துக்கிச்சு. இந்த வாட்டி வந்து அந்த அலையன்ஸ்ல வந்து நாங்கள் சீட் பார்கெனிங் ரொம்ப பண்ணல. அப்ப பிண்டின்ற தொகுதி இன்னொரு தொகுதியில நாங்க போட்டியிடுறோம். நான் வந்து இந்த ராய்கட்ல ஊரன் அப்படிங்கிற தொகுதியில நான் பிரச்சாரத்துக்கு போகும்போது பேரே கேட்டால் கூட அவங்க முகத்துல வந்து மாறுதல்கள் வருது, மக்கள் முகத்திலேயே வருது. ஸோ அந்த அளவுக்கு வந்து அவர்கள் அங்கே வேரூன்றி இருக்காரு. ஸோ இப்போ இவங்களை எதிர்க்கக்கூடிய பெரும் சக்தி, அசுர சக்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரால சிவசேனா தான்.
பட் சிவசேனாவை நாங்க முன்னிறுத்தி நாங்க அரசியல் களம் சந்திக்கும் போது அவர்கள் வந்து துரோகிகள் அப்படின்ட்டு பாஜக வந்து அவர்கள் தரப்புல அவர்களை துரோகின்றாங்க, இவங்க தரப்புல இவங்க துரோகிகள்ன்றாங்க. அப்ப சிவசேனா வைக்கக்கூடிய ஹிந்துத்வா அதிகப்படியா எடுபடுதா, ஆர்எஸ்எஸ் வைக்கக்கூடிய ஹிந்துத்வா அதிகப்படியா எடுபடுதா அப்படின்னா அவங்க வைக்கக்கூடிய ஹிந்துத்வா தான் மகாராஷ்டிரால அதிகப்படியா எடுபடுது. ஏன்னா அது வந்து hub of Indian economy, Indian எக்கனாமியோட ஒரு முக்கியமான ஹப் அது. பாம்பே அங்க போர்ட் ட்ரஸ்ட் அங்க இருக்கிறதுனால அந்த போ முக்கியமான அந்நிய செலாவணிகளுக்கெல்லாம் அது வரக்கூடிய ஒரு கேட் வேவா இருக்கிறதுனால அங்க அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் ஏற்படுது. அதை அவங்கள அதுல இருந்து வெளியில கொண்டு வர முடியல. உத்தரப்பிரதேச மாநிலத்துலலாம் நம்ம போயிட்டோம், இல்லை இந்த சைடு பீகார் போயிட்டோம், இல்லை இந்த சைடு பிஜேபி எங்க ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய மாநிலம் நம்ம போயிட்டா கூட மகாராஷ்டிரா மாநிலம் மாதிரியான ஒரு அரசியல் சூழலை வந்து நம்ம மக்கள் மத்தியில பார்க்க முடியாது.
இல்ல மறுபடியும் அப்போ ஒரு மோடி அலை அப்படிங்கிறது உருவாயிருச்சா இந்தியால?
மோடி அலையே கிடையாது, இது வந்து ஆர்எஸ்எஸ் அலை. நிதின் கட்கரி ஃபீல்டுல வந்து நிறைய பிரச்சாரம் பண்றார். இப்ப நான் ராய்கட் பாராளுமன்றத்துல ஊரன் என்ற தொகுதியில நான் பிரச்சாரம் பண்றேன். அப்ப நிதின் கட்கரியோட கேண்டிடேட் தான் அந்த பிஜேபியோட சிட்டிங் எம்எல்ஏ அந்த அந்த பர்டிகுலர் கான்ஸ்டிடியூன்சில அந்த ஒரு எம்எல்ஏக்காக அவர் கேம்பெயினிங்க்கு வராரு. அப்ப ஆர்எஸ்எஸ் வந்து நிதின் கட்கரியை தான் அங்க முன்னிறுத்துது. ஸோ இதை வந்து நாங்க பாஜகவை முன்னிறுத்திய தேர்தலாக நாங்கள் பார்க்கவில்லை, இது ஆர்எஸ்எஸ்ஐ முன்னிறுத்தக்கூடிய ஒரு தேர்தலாக தான் பார்க்கிறோம். அப்ப ஆர்எஸ்எஸ்ஐ முன்னிறுத்தக்கூடிய தேர்தல் அப்படின்னும் போது இந்தியா முழுக்க ஒரு அஜெண்டா, பாஜக ஆர்எஸ்எஸ்க்கு ஒரு அஜெண்டா அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோல லோக்சபால இவங்க அயோத்தியாவை கட்டிடுவேன்னு சொல்றாங்க, கட்டியும் கொடுத்துட்டாங்க. ஓகே, பட் ஆனா கம்ப்ளீட் பண்ணாமலே அவங்க வந்து அது கும்பாபிஷேகமும் பண்ணிடுறாங்க. ஆனா அந்த அயோத்தியாலேயே வந்து பாராளுமன்ற தேர்தலை பாஜக ஜெயிச்சதுன்னா இல்ல. இதுதான் உண்மையான ஜனநாயக வெற்றி. இதுதான் உண்மையாகவே நம்ம நாட்டுடைய கான்ஸ்டிடியூஷனுக்கோ நம்ம நாட்டில் வசிக்கக்கூடிய சாதாரண இந்து மக்கள், ஒரு சாதாரண குடிமகனாகிய நீங்களோ இல்ல எக்ஸோ இல்ல ஒய்யோ இல்ல ஒரு ஜெட்டோ நாட்டில் ஒற்றுமையை விரும்புறோம் அப்படிங்கிறதுக்கு ஒரு பெரிய எடுத்துக்காட்டு அயோத்தியாவில இவர்களுடைய வீழ்ச்சி. அப்படியே போனீங்கன்னா இவங்க கேதார்நாத் பத்ரிநாத்லாம் சொல்றாங்களே, பத்ரிநாத்ல ஜெயிச்சாங்கனாலும் கிடையாது. உத்தரகண்ட் அந்த பெல்ட்ல சொல்றோம் இல்லையா, அங்க ஜெயிச்சாங்கனாலும் கிடையாது. சரி, இப்படி நம்ம காஷ்மீர் வந்தோம்னா ஆர்டிகல் த்ரீ செவன்டி நாங்க கொடுத்துட்டோம், சிறுபான்மையினர் கூட எங்களை ரொம்ப விரும்புறாங்க அப்படின்னா ஆர்டிகல் த்ரீ செவன்டி நீங்க காஷ்மீர்ல கொடுத்த பிறகும் கூட நீங்க பாராளுமன்ற தேர்தலில் லோக்சபால ஒரு கேண்டிடேட் கூட நீங்க போடல. ஏன் போடல? ஸோ ஆர்எஸ்எஸ்க்கு இந்தியா முழுக்க ஒரு வெற்றி கிடைக்குதான்னா கிடைக்கல. ஆர்எஸ்எஸ்க்கு மகாராஷ்டிரால ஒரு வெற்றி கிடைக்குதுன்னா கிடைக்குது. அப்புறம் நீங்க எலெக்ஷன் கமிஷனோட ஸ்டாட்டிஸ்டிக்ஸை வந்து நீங்க வாட்ச் பண்ணணும் அவங்களோட அதிகாரப்பூர்வ வலைதளத்துல. இருபதாம் தேதி இரவு பதினொன்றரை மணிக்கு ஒரு statistic six point sixty five point O two zero டூன்ட்டு update பண்றாங்க. மறுநாள் காலையில அந்த ஃபிகர் வந்து கிட்டத்தட்ட சிக்ஸ்டி சிக்ஸ்க்கு மாறுது.
மறுநாள் இரவு வந்து அந்த ஃபிகர் வந்து கம்ப்ளீட்டா மாறுது.
இல்ல, ஒரு தோல்வி வரும்போதெல்லாம் எலெக்ஷன் கமிஷன் நோக்கி நம்ம கையை காமிக்கிறது சரியா இருக்குமா?
இல்ல எலெக்ஷன் கமிஷனை நோக்கி இது தோல்வி வரும்போதெல்லாம் இவிஎம் நோக்கி தான் கை காமிச்சிருக்கோம். இப்ப எலெக்ஷன் கமிஷனோட அதிகாரப்பூர்வ வலைதளத்துல வரக்கூடிய ஸ்டாட்டிஸ்டிக்ஸை நோக்கி கை காட்டுறோம்.
இல்ல, அதுல என்ன இருக்கு? அதுல வந்து நம்ம டேட்டாவை கன்சல்டேட் பண்ணி கொடுக்கறதுல சில
எப்படி வர முடியும்? எப்படி இல்ல எப்படி கன்சாலிடேட் பண்ண, அன்னைக்கு இரவு வரைக்கும் கன்சாலிடேஷன் அக்செப்ட் பண்ணிக்கலாம். சரி, மறுநாள் காலையில கூட ஏதோ வில்லேஜ்ல கிளரிக்கல் எரர் கிளரிக்கல் எரரா பார்த்து நாங்க கம்ப்ளைண்ட் பண்ணதுக்கு அவங்க அது கிளரிக்கல் எரர்னு ரிப்ளை கொடுக்கலாம் இல்லையா?
ஒரு கிளரிக்கல் எரரா பார்க்க முடியாதா? அதுக்கு ஒரு அரசியல் பில்
அவங்க அது ரிப்ளை கொடுக்கல. எப்படி அது கிளரிக்கலா எரரா இருக்க முடியும்? இன்னைக்கு இந்தியா முழுக்க நீங்க தேர்தல் களத்தை பாத்தீங்கன்னா பாஜக ஜெயிக்கக்கூடிய தொகுதிகள்லாம் ஒரு percent vote bank, two percent vote bank வித்தியாசத்துல ஜெயிக்கிறாங்க. மைனாரிட்டி கவர்மெண்ட்ல தான் அவங்க சென்ட்ரல்லே இருக்காங்க. இப்போ சந்திரபாபு நாயுடு அவர்கள், நிதிஷ்குமார் அவர்களோட ஆதரவுல தான் இருக்காங்க. அப்ப இந்த டூ பர்சன்ட் ஓட் பேங்க் கூட எங்களுக்கு வந்து கிரியேட்ஸ் அ மேஜர் டிஃபரன்ஸ். எங்களுக்கு வந்து பெரிய அளவுக்கு மாறுதல் வந்து இந்த டூ பர்சன்ட் ஓட் பேங்க் கூட எங்களுக்கு ஏற்படுது.
இல்ல, உங்க கட்சியை சேர்ந்த அகில இந்திய தலைவர்கள் எல்லாம் சூறாவளி பிரச்சாரம் பண்ணாங்க.
ம்
அவ்வளவு பிரச்சாரம் பண்ணியும் ஜெயிக்க முடியல அப்படின்னா ராகுல் காந்தியோட தோல்வியா இது?
அது எப்படி ராகுல் காந்தியோட தோல்வியா இருக்கும்? ஜார்க்கண்ட்ல ஜெயிச்சிருக்குமே, அது ராகுல் காந்தியோட தோல்வியா? வயநாட்டுல ஜெயிச்சிருக்குமே, வயநாட்டுல இல்லைங்க, அங்க எலெக்ஷன் கமிஷன் இப்படி பண்ணிருக்குன்ட்டு நாங்க சுட்டி காமிக்கலையே.
இல்ல, ஜெயிக்கும் போது அவருக்கு தானே கிரெடிட் கொடுக்குறீங்க. அப்போ உங்க வெற்றி தோல்விங்கிறது எலெக்ஷன் கமிஷன் தான் டிசைட் பண்ணுதா?
அத இல்ல இல்ல இல்லைங்க, எங்களுடைய கொள்கைகள், எங்களுடைய பிரச்சாரங்கள், ஒரு ஒரு அரசியல் கட்சியோட கொள்கைகள் பிரச்சாரங்களை நோக்கி தான் ஒரு வெற்றி தோல்விங்கிறது வருது.
உங்களுடைய கொள்கைகளை பார்த்தோ உங்களுடைய பிரச்சாரத்தை பார்த்தோ முடிவு பண்ணலையா?
பட் எலெக்ஷன் கமிஷனும் இடியும் ஐடியும் சிபிஐ ரெய்டும் ஒன்னா சேர்ந்து ஒரு தேர்தல் கூட்டணி அமைச்சு பாஜகவோட சேர்ந்து அவர்கள் தேர்தல் களத்தை சந்திக்கும் போது ஒரு அதிகாரப்பூர்வமான எதிர்கட்சியை நாங்க அதை எதிர்க்க வேண்டிய சூழ்நிலையிலும் மக்கள் கிட்ட சொல்ல வேண்டிய கட்டாயத்துல இருக்கோன்றதுனால நாங்க இதை சொல்றோம். நாங்க எலெக்ஷன் கமிஷனால மட்டும்தான் அவங்க ஜெயிச்சாங்கன்ட்டு நாங்க சொல்ல வரல. நான் சொல்றது ஆர்எஸ்எஸ்னால அவங்க மகாராஷ்டிரால ஜெயிக்கிறாங்க, ஜார்க்கண்ட்ல நாங்க ஜெயிக்கிறோம், எங்க கூட்டணி ஜெயிக்கிறோம், வயநாட்டுல நாங்க ஜெயிக்கிறோம், உத்தரப்பிரதேசல அங்கங்க பை எலெக்ஷன் நடக்கிற இடங்கள்லயும் ஜெயிக்கிறோம். சோ அதனால நான் சொல்ல வர்றது அது இல்லவே இல்லை. மகாராஷ்டிராவை பொறுத்த வரைக்கும் நீங்க ஆர்எஸ்எஸ் ஓட பலத்தில் தான் ஜெயிக்கிறீர்கள். அங்க பாஜக ஜெயித்ததாகவே நாங்கள் கருதவில்லை. ஆர்எஸ்எஸ் நிதின் கட்கரியை முன்னிறுத்தி அங்க அரசியல சந்திக்கிறாங்க. அமித்ஷா போயிட்டு அங்க வந்து உங்களுக்கு இஸ்லாமியர்களுக்கு வந்து உள்ள இருக்கிற ரிசர்வேஷன்ல நாங்க கொடுக்க மாட்டோம்ட்டு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. ஆஹ் மோடி அவர்கள் பாராளுமன்ற தேர்தல் அப்ப வந்து இஸ்லாமியர்கள் நிறைய மேல நிறைய குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்க. நாங்க அதெல்லாம் பண்ணலையே. நீங்க உங்களுக்காக இந்திய சுதந்திர வேள்வியில் உயிர் நீத்த ஒரு தலைவர் உண்டா காங்கிரஸ்க்கு இருக்கிற மாதிரி? இது காந்தி தேசம். நாம் அனைவருமே காந்திய வழியில் வந்தவர்கள். வெளியூர் வெளிநாடுகள்ல நம்மள போனா நம்மள காந்தி தேசம் அப்படிங்கிற ஒரு முறையில வந்து நம்ம மதிக்கிறாங்க. ஒரு சாதாரண மக்கள் பிரச்சனைக்காக உப்பு சத்தியாகிரகத்துல இருந்து தண்ணீரை பொறுத்த வரைக்கும் ஜல் ஜீவன் ஜங்கல் அப்படின்ற கூடிய தண்ணி, அந்த மக்களுடைய வாழ்வாதாரம், அந்த மக்களுடைய மண்ணு, அப்புறம் அந்த மக் வனம், ஜ வனம், இதை இதை சேர்ந்து இருக்கிறதா நம்ம நாட்டோட வளம். ஸோ இப்படி வழியில வந்த காந்திய கட்சியில இருக்கக்கூடிய சர்தார் பட்டேல உங்களோட தலைவர்னு சொல்றீங்க.
சுபாஷ் சந்திர போஸ் உங்களோட தலைவர்னு சொல்றீங்க. ஆனா நீங்க வந்து கோட்சேவை பூஜிக்கிறீர்கள் என்று எல்லாருக்கும் தெரியும். நாக்பூர்ல உங்களோட தலைமையகத்துல ஒரு நாளும் இண்டிபெண்டன்ஸ் டேக்கோ ரிப்பப்ளிக் டேக்கோ இந்திய தேசிய கொடியை ஏற்றியதாக வரலாறு கிடையாது. சோ அப்படி நீங்க ஒரு சித்தாந்தமா நீங்க ஒரு சித்தாந்தத்தை நீங்க ஃபாலோ பண்றீங்கன்னா அந்த சித்தாந்தத்தை கவுண்டர் பண்றதுக்கு எங்களுடைய தலைவர் ராகுல் காந்திஜி அவர்கள் கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை கையிலேந்தி போராடுகிறார். இந்த சைடு பாபா சாஹேப் அம்பேத்கரின் இந்திய அரசியலமைப்பு சட்டம், இந்த side R S S R S S சித்தாந்த அரசியலமைப்பு சட்டம். சண்டையே இது ரெண்டுத்துக்கு தான். இந்து முஸ்லிம் ஆர் எஸ் எஸ் சித்தாந்தம், பாபா சாஹேப் அம்பேத்கரின் சித்தாந்தம். இந்த நாட்டோட
பிரதமர் பதவி ஏற்கும் போது கூட கான்ஸ்டிடியூஷனை தொட்டு வணங்குறாரு, அவர் ஒன்றும் அதை அவமதிக்கலையே.
இதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி தொட்டு வணங்கினாரா? இங்க காந்திக்கு அவர் மரியாதை செலுத்துறாரா? வெளிநாடுகள்ல போய் காந்திக்கு மரியாதை செலுத்துகிறார். இங்க இஸ்லாமியர்களை வெறுப்புறார், வெறுக்கிறார், புல்டோசரை வச்சு அடிக்கிறார். இது வரைக்கும் அவர் பதவி எடுத்து ஒரு நாள் கூட இந்த இஃப்தியார் என்னப்படக்கூடிய நோன்பு திறக்கக்கூடிய நிகழ்ச்சி அவர் செய்ததில்லை. அது வந்து ஆண்டாண்டு காலமாக அரசியல் தலைவர்கள், பிரதமராக இருக்கக்கூடியவர்கள் செய்கிறார்கள், செய்த செய்த ஒன்று. ஆனா இவர் ஃபாரின் போனா, யுஏஇ போனா, துபாய் போனா ஷேக்கை வந்து கட்டி அணைக்கிறார். பிசினஸ் வருவாய் இருக்கிறது. நம்ம நாட்டுல இருக்கிற இஸ்லாமியர்களை இவர் மதிக்கிறாருன்னா இல்ல, நீங்க இங்க இந்த இந்த நாட்டை சார்ந்தவர்கள் என்றார். அதாவது இந்த நாடு சுதந்திரம் பெறும் போது personal board of law, Muslim personal board of law எங்களுக்கு கொடுக்கப்பட்டது. நாங்க எல்லாம் அப்பவே போயிருக்கணும் அப்படின்னா அப்பவே பாகிஸ்தானுக்கு போயிருக்கலாமே. வேண்டாம், என் நாடு இது, இங்குதான் என் மூதாதையர் பிறந்தார், இங்குதான் என் தாய் பிறந்தார், என் தா தாத்தா பிறந்தார், என்னோட சந்தையரும் சந்ததியரும் இங்குதான் வாழும், நாங்களும் இங்குதான் வாழ்வோம், இங்குதான் சாவோம் அப்படின்னுட்டு நாங்க இந்த நாட்டை நம்பி நாங்க இங்க இருக்கிறோம். எங்களை நீங்க கடத்துவது என்ன வழி?
இல்ல, மக்களுக்கு காங்கிரஸ் மேல எந்த அளவுக்கு நம்பிக்கை இருக்கு?
அதே மாதிரி மக்களுக்கு கண்டிப்பாக நம்பிக்கை இருக்கிறதுனாலதான் நாங்க வந்து ஒரு அதிகாரப்பூர்வ இல்ல இல்ல நாங்க ஒரு அதிகாரப்பூர்வ எதிர்கட்சியாக இருக்கிறோம்.
ஆனா நம்பிக்கை இழக்கிற மாதிரி தானே தெரியுது.
அதனாலதான் கர்நாடகா, ஹிமாச்சல், தெலுங்கானா போன்ற மாநிலங்கள் எல்லாம் நாங்க ஆட்சி அமைத்திருக்கோம். ஒரு அரசியல் கட்சிக்கு சருகல் அப்படிங்கிறது நிலையா.
இல்ல, டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் லோக்சபா எலெக்ஷன்ல உங்களுக்கு ஒரு வெற்றி கிடைக்குது, ஓரளவுக்கு அவங்க மைனாரிட்டி கவர்மெண்ட் ஆகிறதே ஒரு வெற்றி தான், அவங்க வீழ்த்தி இருக்கோம்லாம் பேசுனீங்க. ஆனா அதுக்கப்புறம் ஹரியானால பாஜக மறுபடியும் வராங்க, இன்னைக்கு மகாராஷ்டிரால வராங்க அப்படின்னு சொல்லும்போது காங்கிரஸ்க்கு எங்க வாய்ப்பு இருக்கு?
எங்க நாங்க ஜார்க்கண்ட்ல கூட தானேங்க எங்க கூட்டணி வெற்றி பெற்றிருக்கு. அவங்க இண்டிபெண்டா ஆளக்கூடிய மாநிலங்களை நீங்க சொல்லுங்க. மகாராஷ்டிரா தனி மெஜாரிட்டியில வந்துட்டாங்க. மகாயுக்தி அப்படிங்கிற ஒரு மெஜாரிட்டியில தானே வந்திருக்காங்க.
இல்ல, நீங்களும் ஒரு கூட்டணியை வச்சிரு, நீங்களும் ஒரு கூட்டணியோட தானே ஃபேஸ் பண்றீங்க,
நாங்களும் ஒரு கூட்டணியில வச்சு அங்க மகாராஷ்டிராவை பொறுத்த வரைக்கும் அங்க அரசியல் களம்ங்கிறதே வேறங்க. நீங்க ஹரியானாவை கம்பேர் பண்றீங்களா? ஓகே. ஜார்க்கண்டை கம்பேர் பண்றீங்களா? ஓகே. அந்த மார்ஜினல் வெற்றி தோல்வின்றது ஓகே. மகாராஷ்டிராவை நீங்க இந்த இந்திய அரசியல் கூற்றுக்குள்ளே ஜெயிக்கவே முடியாதான்லாம் கிடையாது.
உங்களால ஜெயிக்கவே முடியாதா அங்க? அப்போ
இந்திய அரசியல் கூற்றிலே வந்து மகாராஷ்டிரால வந்து வேறு மாதிரியான அரசியல். மகாராஷ்டிராவை நாங்கள் ஆண்டுள்ளோம், அதனால ஜெயிக்க முடியாதான்லாம் கிடையாது. இப்ப இருக்கக்கூடிய வெறுப்பு அரசியலின் சூழல் உச்சகட்டத்துல இருக்கு. அதை சாமானிய இந்துக்களே வந்து விரும்புவதில்லை. அதுதான் அயோத்தியால அவர்கள் தோற்பதற்கு காரணம். பட் அந்த மாதிரியான ஒரு சிஸ்டம், அந்த மாதிரியான ஒரு கட்டமைப்பு வந்து மகாராஷ்டிரா இருக்கா அப்படின்னா கிடையாது. சிவசேனாவிற்கும் அது இல்லை, என்சிபிக்கும் இல்லை, அது காங்கிரஸிற்கும் இல்லை. ஏன்னா அங்க இருக்கக்கூடிய முக்காவாசி அந்த ஆர்எஸ்எஸ் சேவகர்கள் கல்யாணமே பண்ணிக்காமல் ஃபுல்லா கட்சிக்கும் அந்த ஆர்கனைசேஷனுக்கும் தங்களை அர்ப்பணித்து கொண்டு காட்சே வழியில் அவர்கள் வந்து தங்களை அர்ப்பணித்து கொண்டு அங்க வேலை செய்கிறார்கள். அப்ப அவங்க வந்து டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் அதுதான் செய்கிறார்கள். நாங்களெல்லாம் ஒரு அரசியல் கட்சிங்க, அது வந்து ஒரு இயக்கம். எப்பவுமே வந்து ஒரு ஃபண்டு போடுறீங்க, நீங்க ஒரு சொசைட்டில ஒரு ஃபண்டு போடுறீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு வேற வேற மாதிரியான இது. இப்ப விஜய் இருக்கிறார் அப்படின்னா விஜய் கட்சியில வந்து விஜய் வந்து ஒரு நடிகரா இருக்கும்போது திமுக காரங்களும் விரும்புவாங்க, காங்கிரஸ்காரங்களும் விரும்புவாங்க, அண்ணா திமுக காரங்களும் விரும்புவாங்க. அந்த மாதிரி தான் ஆர்எஸ்எஸ். பட் ஒரு பார்ட்டின்னு அவர் வரும்போது அவரை வந்து வேற மாதிரி பார்ப்பாங்க. அது மாதிரி தான் அங்க ஆர்எஸ்எஸும் பிஜேபி.
காங்கிரஸுக்கு என்ன பார்வை இருக்கு விஜயோட அரசியல் பத்தி?
விஜயோட அரசியல் பத்தி பார்வை, அவர் எப்பவுமே வந்து ஒரு காங்கிரஸ் மைண்டடான ஒரு பர்சன். ஒரு இரண்டாயிரத்தி எட்டு இரண்டாயிரத்தி ஒன்பது வாக்கிலேயே வந்து அவர் காங்கிரஸ் தலைவர், எங்களுடைய காங்கிரஸ் தலைவர், அப்ப இளைஞர் காங்கிரஸோட இன்சார்ஜா இருந்த ராகுல் காந்திஜி அவர் சந்தித்து பேசியிருக்கிறார். இளைஞர் காங்கிரஸின் மாநில தலைவராக வேண்டும் என்று அவர் கேட்டிருக்கிறார். அப்ப நாங்களாம் இளைஞர் காங்கிரஸில் இருக்கிறோம். அப்ப டேலண்ட் ஹண்ட் ப்ரோக்ராம் அப்படின்ட்டு தமிழ்நாடு முழுவதும் ஒரு ப்ரோக்ராம் ஒன்று நடக்குதோ அந்த சமயங்கள்ல நாங்களாம் ராகுல் காந்திஜியை சந்தித்திருக்கோம். அப்ப ராகுல் காந்திஜி அவர்கள் அரசியலுக்கு அப்போதுதான் என்ட்ரி டூ தௌசண்ட் ஃபைவ் அரௌண்ட்ல படிப்பெல்லாம் முடிச்சுட்டு மும்பைல ஒர்க் எல்லாம் பண்ணிட்டு இளைஞர் காங்கிரஸை சீரியஸா எடுத்துக்கொண்டு அவர் நடக்கக்கூடிய சூழல். அப்பவே அவரை வந்து வரவேற்றோம். பட் அவர் கேட்ட அந்த பதவியை எங்கள் கட்சியால் கொடுக்க முடியவில்லை. அதுக்கப்புறமா ஒரு நீண்ட நெடிய தேடுதலுக்கு பிறகு ஒரு ஆற அமர அவர் யோசித்து இப்ப அவர் ஆஹ் இயக்கத்தை ஆரம்பித்திருக்கிறார். எந்த ஒரு அரசியல் கட்சியும் வந்து சேரிட்டிக்காக ஆரம்பிப்பதில்லை. அவர் அவர் வழியில் ஆரம்பித்திருக்கிறார்.
இல்ல, ராகுல் காந்தி சொல்லி தான் அவர் கட்சி தொடங்கினார்னு முன்னாடி காங்கிரஸ்ல இருந்த விஜயதாரணி ஒரு ரீசெண்டா ஒரு பேட்டியில சொல்லியிருந்தார்.
அந்த அம்மா என்ன வேணாலும் சொல்லுவாங்க. நான் காங்கிரஸ்ல அதிகாபூ அதிகாரப்பூர்வ செய்தி தொடர்பாளர், நான் சொல்றேன்ல, அந்த மாதிரிலாம் ஒண்ணும் இல்லை. அந்த அம்மா பிஜேபி பத்தி சொல்லலாம்.
ராகுல் காந்தி சொல்லியெல்லாம் அவர் கட்சி தொடங்கலையா?
அவரு அவரோட விருப்பத்துக்கு அவர் கட்சி தொடங்கினார், அவர் நடத்தி கொண்டிருக்கிறார். வருங்காலில் அவர் காங்கிரஸ்க்கு வந்து இணைய விருப்பப்பட்டாரா நாங்க வரவேற்போம். எந்த ஒரு காங்கிரஸ்ல வந்து இங்க இருந்து போயிட்டு எங்களுக்கு பல துரோகங்கள் பண்ணவங்களே வந்து நாங்க அக்செப்ட் பண்ணிக்கிறோம். அப்ப இந்த மாதிரியான ஒரு மாஸ் பற்று உள்ளவர், ஒரு மாஸ் கம்யூனிகேஷன் உள்ளவர், எங்க மேல ஆல்ரெடி பற்று உள்ளவர், எங்க தலைவர் ஆல்ரெடி சந்தித்துள்ளவர், எங்களோட கட்சிக்கு வரணும் அப்படின்னா நாங்க கண்டிப்பா ஏற்றுக்கொள்வோம். அதுக்காக நாங்க சொல்லி அவர் கட்சி தொடங்குற அளவுக்குலாம் அவர் கிடையாது. அவருக்குன்னு ஒரு சிந்தனை இருக்கு, அவருக்குன்னு ஒரு தாட் ப்ராசஸ் இருக்கு, அவருக்குன்னு அரசியலை வந்து பார்க்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கு. எல்லா நடிகர்களாலும் அரசியல் தொடங்கி அவங்களாலலாம் பெரிய தலைவர்களா ஆகி முடியாது. ஒரு சிலர் தொடங்குகிறார்கள், ஒரு சிலர் பெரிய தலைவர்கள்.
இவருக்கு அந்த பொட்டன்ஷியல் இருக்கிறதா பாக்குறீங்களா?
அவர் கண்டிப்பா அந்த பொட்டன்ஷியல் இருக்கிறதா தான் நான் பாக்குறேன். ஒரு மாஸ் கேதரிங் கேதரிங் இருக்கு.
வெற்றி பெறக்கூடிய அளவுக்கு.
அவர் ஒரு லீடரா எமர்ஜ் ஆவார். அவர் இதுல ஸ்டெடியா போனாரு அப்படின்னா ஒரு லீடரா எமர்ஜ் ஆவார். இப்ப ஒரு சில நடிகர்கள், இப்ப ரஜினிகாந்த் கூட தான் கட்சி தொடங்கினார். அவர் எவ்வளவு ஒரு மாஸ் ஃபிகர், பட் அந்த அளவுக்கு அவரால் சக்சஸ்ஃபுல்லா கொண்டு போக முடியல. Because அரசியலுங்கிறது வேறு, டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் நம்ம அதுக்கு வந்து டைம் கொடுக்கணும். கொடுத்து அந்த கட்டமைப்பை நம்ம அமைக்கணும். ஒரு சிலர் நம்மளோட கூட வருவாங்க, நமக்கு நம்ம கூட அதிகமா இருக்கவங்களா இருப்பாங்க, அவங்க தான் வந்து நம்மள ஆஹ் காலவாரி விடுகிறவர்களாக இருப்பார்கள். அவரோட டீம் எப்படி அமைகிறது அப்படிங்கிறத பொறுத்து தான் அவரோட சக்சஸ். ஸோ அது இப்போ டூ ஏர்லி டு சே, போக போக தான் நமக்கு தெரியும்.
வயநாடு தொகுதியிலையும் இன்னைக்கு பிரியங்கா காந்திக்கு ஒரு வெற்றி முகம். ஏற்கனவே உங்க தலைவர் ராகுல் காந்தி ஜெயித்த இடம். பிரியங்கா காந்தி தான் அடுத்து காங்கிரஸ் கட்சியினுடைய முகமா இருக்க போறாங்களா? ராகுலுக்கு அடுத்த நிலை தலைவரா இவங்க தான் இருப்பாங்களா? அதுக்கான எலிவேஷன் இது?
சி ஒரு பிரதர் அண்ட் சிஸ்டர் எப்படி இருக்கணுமோ அதுக்கு உதாரணம் பிரியங்கா காந்தி அவர்களும் ராகுல் காந்தி அவர்களும். பிரியங்கா காந்தி அவர்கள் நினைத்திருந்தால் என்னைக்கோ பாராளுமன்றத்துக்கு சென்றிருக்க முடியும், ராஜ்யசபாவில் சென்றிருக்க முடியும். அதெல்லாம் கிடையாது. ஆற அமர அண்ணனுடைய ஸ்பேஸை வந்து அவங்க என்னைக்குமே ஆக்கியபை பண்ணணும்ட்டு நினைத்தது கிடையாது. முதல் முறையாக இளைய இந்திரா பாராளுமன்றத்திற்கு செல்லவிருக்கிறார். அது காங்கிரஸ் கட்சி ஒட்டுமொத்த குடும்பமாக நாங்கள் வரவேற்கிறோம். கண்டிப்பாக இந்த நாட்டு மக்களுக்காக, முக்கியமாக பெண்களுக்காக, வயநாட்டு மக்களுக்காக அவருடைய குரல் ஓங்கி ஒலிக்கும். அதாவது அதனால அவர் காங்கிரஸோட அடுத்த முகமா அப்படின்னா அப்படிலாம் இல்லை. அவர் ஆல்ரெடி காங்கிரஸோட முகம்தான். அதனால அவர் தனியா அவர் வந்து இன்னொரு ஒரு முகமாக ஆகிவிடுவார், இல்ல தனித்து அரசியல் செய்து விடுவார் அப்படிலாம் கிடையாது. அண்ணன் நம் தங்கை எப்படி இருக்க வேண்டுமோ அதற்கு உதாரண புருஷர்கள் பிரியங்கா காந்தி அவர்களும் ராகுல் காந்தி அவர்களும்.
Thank you ma'am.
வணக்கம்.
ஜார்க்கண்ட், மகாராஷ்டிரா இந்த ரெண்டு மாநிலத்தினுடைய தேர்தல் முடிவுகள் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இந்தியாவில் எதிர்பார்க்கப்பட்டது. மகாராஷ்டிரால காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு பின்னடைவு ஏற்பட்டிருக்கு. இது எப்படி பாக்குறீங்க?
மகாராஷ்டிராவை பொறுத்த வரைக்கும் அங்கே ஆர்எஸ்எஸ் ஆதிக்கம் தான். அது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச உண்மை. இந்தியாலேயே வந்து இந்த வெறுப்பு அரசியல் அப்படிங்கிறது அதிகப்படியா உருவாகக்கூடிய ஒரு ஃபேக்டரி ஆர்எஸ்எஸ் ஃபேக்டரி அப்படின்னா அது மகாராஷ்டிரால நாக்பூர்ல இருந்து தான். கிட்டத்தட்ட காங்கிரஸ் நூத்தி ஒரு தொகுதியில வந்து நாங்க போட்டியிட்டோம். அதுல ராய்கட் அப்படின்னப்படக்கூடிய ஒரு பாராளுமன்றத்துக்கு நான் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி சார்பாக அதிகாரப்பூர்வமான பொறுப்பாளராக இருந்தேன். கிட்டத்தட்ட மூன்று மாத காலங்கள் அங்க.